அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, போஷன் ட்ராக்கரில் 20.9ங்கிற நியூ வெர்ஷன் வந்திருக்கு. ஸோ அந்த நியூ வெர்ஷனில் என்னென்ன அப்டேட் வந்திருக்கு, ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் ப்ளே ஸ்டோர் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், ப்ளே ஸ்டோரில் கீழே பாருங்கள் சர்ச்னு ஆப்ஷன் இருக்குது. இந்த சர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், மேலே வந்து எனக்கு நான் வந்து சர்ச்சில் வந்து போஷான் ட்ராக்கருங்கிறத டைப் பண்ணுறேன். சார் பாருங்கள், டைப் பண்ணோடனே பாருங்கள் போஷான் ட்ராக்கருங்கிறது எனக்கு வந்துருச்சு. ஸோ இங்கே வந்து சைடில் பாருங்கள் அப்டேட்னு கேட்குது. ஸோ இதை மறுபடியும் உள்ளே நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் வாட்ஸ் நியூன்னு இருக்குது பார்த்தீங்களா. இந்த வாட்ஸ் நியூவில் என்ன கொடுத்துருக்காங்கங்கிறத பார்த்துடலாம். பாருங்கள், இந்த 20.9 வெர்ஷன் பாருங்கள், கீழே 20.9 இருக்குங்களா. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, location popup issue is fixed. So நம்ம அங்கன்வாடி சென்டரோட லொக்கேஷன் போட்டதில் அதில் இஷ்யூ இருந்ததில் நம்ம அது சரி பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, height check from previous datas remove from this month. So இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துக்கு மட்டும், ஃப்ரம் this month இந்த மாதத்துக்கு மட்டும் ஹைட்டை வந்து ஹைட் மோடை வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ப்ரீவியஸாக போட்டிருந்த ஹைட்டை விட கம்மியான ஹைட் போட முடியாது தவறுதலாக இருந்தாலும். ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். அதாவது சரி பண்ணுறதுக்கு இந்த மாதம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மூணாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, bank detail of anganwadi worker and helper removed. So இப்போ நம்ம வந்து ஆதார் வெரிஃபிகேஷன் அங்கன்வாடி ஒர்க்கர்து ஹெல்ப்பர்து பண்ணோடனே பேங்க் டீட்டெயில் வந்து இருந்தது. ஸோ அதை வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா eKYC verification for anganwadi worker and helper introduce. அதாவது verification, e verification, eKYC verification வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. இப்போ நம்ம வந்து வாட்ஸ்அப்பை அப்டேட் பண்ணிடலாம். பாருங்கள், அப்டேட் ஆனது மேலே இண்டிகேஷன் வந்துடும் நமக்கு. ஸோ அவங்க அப்டேட் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், பாருங்கள் 100% அப்டேட் ஆகிடுச்சு. நம்ம நமக்கு ஆப் வந்து இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்குது. இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த இடத்துல வந்து நமக்கு ஓப்பனுங்கிறது வந்துடும்.
பாருங்கள், ஓப்பனுங்கிறது வந்துருச்சு. ஸோ இந்த ஓப்பனை நம்ம கிளிக் பண்ண போகிறோம். பாருங்கள், ஓப்பனை கிளிக் பண்ணோன்னே நமக்கு ஸ்க்ரீன் இப்படி வந்துச்சு. வெர்ஷன் வந்து பாருங்கள், கீழே பதிப்பு வெர்ஷன் வந்து 20.9 இருக்காங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நமக்கு இல்லை இங்கே 20.8.1 தான் இருக்குன்னா அப்டேட் உங்களுக்கு சரியாக ஆகலைன்னு அர்த்தம். மறுபடியும் போயிட்டு நம்ம பண்ணணும். ஸோ இங்கே 20.9 இருக்குதாங்கிறத ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மொபைல் நம்பரை இங்கே என்ட்ரு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம யூசர் ஐடி பாஸ்வேர்டையும் நம்ம இங்கே பதிவு பண்ணிட்டு நம்ம உள்ளே நுழைஞ்சிடலாம். பாருங்கள், உள்ளே நுழைஞ்சோடனே நமக்கு இப்படி தான் ஸ்க்ரீன். நமக்கு டேரெக்டாகவே மையம் ஓப்பனுங்கிற இடத்துக்கு நம்ம டேரெக்டாகவே மையம் ஓப்பனுக்கு போயிடுவோம். மையம் திறந்துள்ளதுங்கிறத நம்ம இங்கே பதிவு பண்ணிக்குவோம். ஓகேங்களா? நம்ம சரின்னு கொடுத்துருவோம் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்போது. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம பயனாளர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பயனாளருக்குள்ளே வந்துடலாம். ஸோ இந்த பயனாளரில் வந்துட்டு இப்போ நான் வந்து பாருங்கள் 6 months to 3 இயர்ஸில் ஒரு குழந்தைய எடுக்கிறோம். பாருங்கள், இந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி சன்னுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இந்த குழந்தைக்கு பாருங்கள், நம்ம இங்கே கிளிக் பண்ணிடலாம். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த குழந்தைக்கு என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னா உயரம் வந்து 63 போட்டிருக்காங்க, எடை வந்து 6.3ன்னு போட்டிருக்கிறாங்க. இப்போ உயரம் வந்து எனக்கு அதிகமாக இருந்ததுன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகிக்கும். இல்லை நான் அந்த உயரம் வந்து தப்பாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க, இல்லைன்னா அந்த உயரம் வந்து 60 சென்டிமீட்டராக மாற்றணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், நான் 62.5 போடுறேன். ஸோ அது எப்படிங்கிறது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நான் பேக் வந்துட்டேன். பாருங்கள், அபிராமி சன்னுன்னு இருக்குது பார்த்தீங்களா, சைடில் 3 புள்ளியை நான் இங்கே டச் பண்ணியாச்சு. பாருங்கள், சைடில் இருக்கிற அபிராமி சன்னுக்கு நேராக இருக்கக்கூடிய சைடில் இருக்கக்கூடிய 3 புள்ளி இதை நம்ம டச் பண்ணியாச்சு. இதில் இங்கே பாருங்கள், வளர்ச்சி கண்காணிப்புன்னு மூணாவது ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இந்த வளர்ச்சி கண்காணிப்பை நம்ம இங்கே கிளிக் பண்ணலாம். பாருங்கள், கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அதாவது முந்தைய வாசிப்பு, ஸோ இது வந்து ப்ரீவியஸாக போட்ட டேட்டாஸ் வந்து என்ன தேதியில் போட்டிருக்கிறீங்க, என்ன உயரம் போட்டிருக்கீங்க, என்ன ஹைட் வெயிட் போட்டிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நமக்கு இங்கே வந்துடும். இப்போ முன்ன வந்து என்னென்னா, முன்ன பழைய வெர்ஷன்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த 63ங்கிறதுக்கு கம்மியாக இருக்கிற ஹைட்டை நம்ம இங்கே பதிவு பண்ண முடியாமல் இருந்தது. ஸோ இப்போ இந்த வெர்ஷனில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த 63ங்கிறதுக்கு பதிலாக இங்கே பாருங்கள், நான் எனக்கு ப்ராப்பரான வெயிட் வந்து போடுறேன். இங்கே பாருங்கள், ஒரு சாம்பிள் காட்டுறோம், 62.5. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து 6.3 இருக்குங்களா. ஸோ இப்போ இந்த குழந்தைக்கு இங்கே பாருங்கள், பதிவு பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா முன்ன சொன்னது வந்து பார்த்திங்கன்னா 63க்கு மேலே இருக்கிற ஹைட்டு தான் பதிவு பண்ண முடியும், அதுக்கு கம்மியாக இருக்கிற ஹைட்டை நம்ம பதிவு பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும் ஸோ நம்ம ஹைட்டில் ஏதாவது தவறுகள் இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் 63 போட்டிருக்கேன். 63 முந்தைய மாதம் இருக்கிறது 63, இப்போ இருக்கிறது வந்து 62.5. ஸோ நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். பதிவு பண்ணிட்டு இங்கே பாருங்கள், செயல்முறைங்கிறத கிளிக் பண்ணுறேன். ஒரு தடவை கன்ஃபார்மான்னு கேட்கும். ஓகே, உறுதிப்படுத்துறதுக்கு கேட்பாங்க. நீங்கள் உறுதிப்படுத்துறதுக்கு கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டிக் மார்க் வரும். டேட்டாஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் ஆகிருக்குங்கிறது டிக் மார்க் வரணும். பாருங்கள், உங்கள் பணி வெற்றிகரமாக நிறைவு செய்து விட்டீர்கள் அப்படின்னு வந்துருச்சிங்களா? ஸோ இப்போ வந்து நான் உள்ளே போகிறேன். பாருங்கள், தொடர்பும் உள்ளே கொடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அபிராமி சன்னுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் கிளிக் பண்ணுறேன். பாருங்கள், கீழே வந்து பாருங்கள். ஸோ 62.5ங்கிற ஹைட்டு வந்து நம்ம கரெக்டான ஹைட்டை இங்கே பதிவு பண்ணியாச்சு. ஸோ இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால், ஹைட்டில் மாற்றங்கள் இருந்தால் இப்படி தான் மாற்றம் செய்யணும். ஸோ இதே மாதிரி இன்னொரு குழந்தைக்கு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், ஆதிஸ், இங்கே பாருங்கள், ஆதிஸ் 2 வயசு 10 மாத குழந்தை இருக்குது பார்த்தீங்களா? இந்த 2 வயசு 10 மாத குழந்தைக்கு சைடில் இருக்கக்கூடிய இந்த 3 புள்ளியை இங்கே டச் பண்ணிடுங்க. டச் பண்ணதுக்கப்புறம் சுயவிவரத்துக்குள்ளே போயிருங்க. இந்த சுயவிவரத்துக்குள்ளே போனதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் என்ன தேதியில் போட்டிருக்கிறீங்க, என்ன ஹைட்டு போட்டிருக்கிறீங்க, என்ன வெயிட் போட்டிருக்கீங்கிறது எல்லாமே வந்துடும். இப்போ இந்த 85க்கு கீழே குறைவாக இங்கே பாருங்கள், 84.8 நான் பதிவு பண்ணுறேன். இங்கே பாருங்கள், பண்ணியாச்சு. ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு பதிவு பண்ணியாச்சு, வெயிட்டையும் பதிவு பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ பதிவு பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பதிவு பண்ணிட்டீங்க. ஏன்னா இங்கே பாருங்கள் 85 இருக்குது, இங்கே 84.8 தான் போடுறோம். இதை விட 85ஐ விட கம்மியான ஹைட்டை இங்கே பதிவு பண்ணுறோம். ஸோ இங்கே பதிவு பண்ணும்போது இங்கே பாருங்கள், செயல்முறை பாருங்கள், நான் கொடுத்துட்டேன். ஆதிஸ்க்கு வந்து இது கன்ஃபர்மேஷனானு கேட்கும். இந்த கன்ஃபர்மேஷனை நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றிகரமாக அப்படிங்கிறது வந்து நிறைவு செஞ்சிட்டீங்க, உங்களோட பணியை நிறைவு செய்து விட்டீர்கள்னு வரும். ஸோ இதை தொடர்பும் கொடுத்துட்டு இப்போ அந்த ஆதிஸ் குழந்தைய நம்ம போய் உள்ளே செக் பண்ணலாம். பாருங்கள், ஆதிஸ் 2 வயசு 10 மாதம். ஆக்சுவலாக பழைய ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 85 சென்டிமீட்ரு. இப்போ நம்ம போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள், 84.8 சென்டிமீட்டர் ப்ராப்பராக இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு உண்டான ஹைட்டை நம்ம கரெக்டாக போட்டிருக்கிறோம். ஸோ இது மாதிரி தான் உங்களுக்கு ஹைட்டில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் நம்ம சேஞ்ச் பண்ணலாம். நம்ம தவறுதலாக நம்மள போட்டுட்டேன், நான் ஒரு குழந்தைக்கு தவறுதலான ஹைட்டை பதிவு பண்ணிட்டேன், நான் மாற்றணும் அப்படின்னாலும் மாற்றிடலாம். இங்கே பாருங்கள், அதே மாதிரியே நான் 3 to 6ல் ஒரு குழந்தைக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஆதிரன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆதிரன் 4 வயசு 9 மாதம். ஆக்சுவலாக நம்ம போட்டிருக்கிற ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 109 சென்டிமீட்ரு. ஆனால் ஆக்சுவலாக வந்து இந்த குழந்தை வந்து 108 சென்டிமீட்டர் தான் இருக்குது. ஸோ இது தவறுதலாக இங்கே பதியப்பட்டிருக்குது. ஓகேங்களா? அப்படின்னு பதியப்பட்டிருக்குது. ஸோ இதை எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறது இங்கே பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஆதிரனுக்கு நேராக சைடில் இருக்கக்கூடிய 3 புள்ளியை நம்ம டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நம்ம வளர்ச்சி கண்காணிப்புக்குள்ளே போயிடலாம். ஸோ அந்த வளர்ச்சி கண்காணிப்புக்குள்ளே போனதுக்கப்புறம் பாருங்கள், நீங்கள் எப்போ போட்டிருக்கீங்களோ அந்த டேட்டு, அந்த ஹைட்டு, வெயிட் எல்லாமே காமிக்கும். ஸோ இங்கே உயரம் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்சஸ் இருந்தால் நம்ம இங்கே சேஞ்ச் பண்ணிடலாம். சேஞ்ச் பண்ணிவிட்டு ஹைட்டு வெயிட்டில் எந்த சேஞ்சஸும் இல்லை. ஸோ அதை அப்படியே போட்டுடலாம். ஹைட்டில் சேஞ்சஸ் பண்ணியாச்சு. ஸோ அந்த சேஞ்சஸ் பண்ணிவிட்டு இந்த கீழே அப்டேட்டு செயல்முறைங்கிறத நம்ம கிளிக் பண்ணிடலாம். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், உறுதிப்படுத்துறதுக்கு கேட்பாங்க. ஸோ அந்த உறுதிப்படுத்துறதை இங்கே கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஹைட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஹைட் அண்ட் வெயிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் ஆயிடுச்சு. பாருங்கள், இதை எப்படி செக் பண்ணலாங்கிறதையும் காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், ஆதிரன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை மறுபடியும் நம்ம இங்கே கிளிக் பண்ணலாங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், கீழே நமக்கு பாருங்கள் லோடிங் ஆகி உயரம் வந்து 108 சென்டிமீட்டர், முன்னே வந்து 109 சென்டிமீட்டர் இருந்தது. இப்போ அது 108 சென்டிமீட்டருக்கு நம்ம மாற்றிருக்கிறோம். ஸோ இதே மாதிரி ஏதாவது தவறுகள் இருந்தால், அதாவது நம்ம போட்ட ஹைட்டில் வந்து தவறுகள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நம்ம டைப் பண்ணும் போதோ இல்லை தவறுதலாவோ ஏதோ ஒன்று நம்ம ஹைட்டை வந்து தப்பாக பண்ணியிருந்தோம்னா மாற்ற முடியாமல் இருந்தது. இப்போ இந்த 20.9 வெர்ஷனில் ஹைட்டை வந்து கம்பல்சரியாக இங்கே மாற்றலாம். கம்பல்சரியாக குறைச்சி, அதாவது அதிகமாக இல்லாமல் குறைச்சி ஹைட்டை வந்து தவறுதலாக இருக்கிற ஹைட்டை நம்ம சரி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி ஹைட்டு வெயிட்டை நம்ம கரெக்டான முறையில் போஷன் ட்ராக்கரில் பதிவு பண்ணுறதுக்கு பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படி இல்லை இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.